Gudiyatham தொகுதி அதிமுக சார்பில் எம்ஜிஆர் பிறந்தநாள் பொதுக்கூட்டம் அதிமுக துணை பொதுச் செயலாளர் முனுசாமி பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் Gudiyatham தொகுதி அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவரின் 108வது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் Gudiyatham பழைய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. நகர செயலாளர் பழனி தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் வேப்பனஹள்ளி சட்டப்பேரவை உறுப்பினர் முனுசாமி கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். பின்னர் அவர் பேசுகையில், தமிழகத்தில் முதியோர்களுக்கு உதவித்தொகை திட்டம் கொண்டு வந்தவர் எம்ஜிஆர். மேலும் அவர் நடிகராக இருந்த போதும் ஆட்சியில் இருந்த போதும் என்றும் மக்களுக்காக செயல்பட்டவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். இவரின் ஆட்சி காலத்தில் மக்கள் சிறப்பாக செயல்பட்டவர். தற்போது உள்ள ஆட்சியில் மக்கள் வஞ்சிக்கப்படுகின்றார். விலைவாசி உயர்வு, மின்சார உயர்வு என்றார். இதனைத் தொடர்ந்து ஏழை எளியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் அமைப்பு செயலாளர் ராமு, மாவட்ட செயலாளர் வேலழகன், மாவட்ட துணை செயலாளர்கள் மூர்த்தி, அமுதா சிவபிரகாசம், மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் அன்வர் பாட்ஷா, நகர செயலாளர்கள் பழனி, சீனிவாசன், ஒன்றிய செயலாளர்கள் சிவா, பிரபாகரன், வனராஜ் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.